சூரிய உதயத்தில் ஒரு அழகான பசுமையான காடு, அதில் மான்கள் அமைதியாக மேய்கின்றன.
அதே காட்டில் ஒரு கம்பீரமான புலி ஒரு பாதுகாவலரைப் போல காட்டைக் கவனித்துக் கொண்டிருக்கிறது.
ஒரு வனக்காவலர் தொலைநோக்கியுடன் காட்டின் வழியாக நடந்து செல்கிறார். மரங்களையும் விலங்குகளின் தடங்களையும் கவனிக்கிறார். ஒரு நாள் புலியும் வனக்காவலரும் ஒரு ஆற்றங்கரைக்கு அருகில் நேருக்கு நேர் சந்திக்கிறார்கள். பாசமாக புலியின் தலையை தடவுகிறார். இரவில் காட்டுக்குள் துப்பாக்கியுடன் வேட்டைக்காரர்கள் நுழைக்கிறார்கள். மரங்களுக்கு இடையே கூர்மையான விட்டங்களை வீசும் டார்ச்லைட் ஒளியே வனக்காவலர் கவனிக்கிறார். நிலவொளியில் காட்டில் ரகசியமாக வனக்காவலரை வழிநடத்திச் செல்லும் புலி வேட்டைக்காரர்களை கண்காணிக்கிறது. வேட்டைக்காரர்களை தடுத்து புலி உருமுகிறது. அவர்களை கைது செய்கின்றன வனத்துறை அதிகாரிகள். காட்டின் எதிர்கால பாதுகாப்பை குறிக்கும் வகையில் பெற்றோர்கள் ஓய்வெடுக்கும் போது ஆர்வமுள்ள கண்களுடன் தூரத்திலிருந்து ரேஞ்சரை பார்க்கும் இளம் குட்டிகள். இயற்கை அதிசயங்கள் ரசிக்கதான், அழிக்க அல்ல. நன்றி, வணக்கம்.